இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காத்திருங்கள், திரும்பி வருவோம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்பி உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்றான். நம்பிக்கையற்ற சூழ்நிலையை சந்திக்காதோர் யாருமே இருக்க முடியாது. மருத்துவமனை சென்று பரிசோதனை செய்த பின் ஒருவேளை நாம் படுத்த படுக்கையாகி விடுவோமோ, பழைய நிலைமைக்கு வரமாட்டோமோ, விபத்துகள் ஏற்பட்டதும் சிகிச்சை பலனளிக்காமல் போய்விடுமோ, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடுமோ என்று சிந்திக்க ஆரம்பித்து விடுகின்றோம். இன்று ஆபிரகாமையும் அவனுடைய விசுவாசத்தையும் பார்ப்போம். தேவன் ஆபிரகாமை நோக்கி தன்னுடைய ஒரே குமாரனாகிய ஈசாக்கை பலி என்று என்று சொன்னபோது மறுப்பு சொல்லாமல் வாக்குவாதமும் பண்ணாமல் வீட்டில் சாராளிடமும் இதை குறித்து ஒன்றும் சொல்லாமல் குழப்பத்தோடு கூட கிளம்பி சென்றான். தேவன் குறித்த இடம் வந்தபோது அவன் வேலைக்காரர்களை நோக்கி, நீங்கள் இங்கே இருங்கள், நாங்கள் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு வருவோம் என்று வேதனையையும் தாண்டி தான் வேண்டிக் கொண்டதை தேவன் நிறைவேற்றுவார் என்பதை அப்படியே விசுவாசித்தான். நொறுங்குண்ட இருதயத்தோடு போன அவன் கர்த்தர் புறக்கணிக்கவில்லை. ஈசாக்கை பலிபீடத்தின் மீது வைத்த போதும் ஆபிரகாம் விசுவாசத்தோடு சொன்ன வார்த்தைகளை கர்த்தர் கனம் பண்ணினார். யெகோவா ஈரே என்ற நாமத்தை அறிந்து கொள்ளும்படி செய்தார். இன்று நாமும் பல காரியங்களை வாழ்வில் திரும்ப வருமோ வராதோ என்று காத்திருப்போமானால் கர்த்தர் நம் தேவைகளை சந்திக்கிறவராக இருப்பார், திரும்ப அவைகளை நமக்கு கொடுப்பார் என்று நம்பி காத்திருப்போம். அது ஒரு சுகமாக இருக்கலாம், அல்லது சொத்தாக இருக்கலாம், அல்லது நாம் படித்த படிப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காமல் இருக்கலாம், ஒரு பிள்ளையாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆபிரகாம் போன்று விசுவாசத்தோடு ஆண்டவர் திரும்பி நமக்கு அவைகளை தருவார். யெகோவா ஈரே என்று சொல்லுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமக்கு காத்திருக்கும் போது நாங்கள் திரும்பி வருவோம், திரும்பி பெற்றுக்கொள்வோம் என்பதை விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.